Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில மாத பலனுங்க, முக்கியமான பலன் ஆடி மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இந்த ஆடி மாசம். கால புருஷனுக்கு 4வது ராசியில சூரிய பகவான் வரக்கூடிய காலமே ஆடி மாசம். உத்தராயணம் தட்சிணாயன காலம்பாங்க இத. இறைவனுக்கு இரவு பொழுது ஆரம்பிக்கக்கூடிய மாசம் ஆடி மாசங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆடி மாசம் பொதுவா பாருங்க, குலதெய்வ கோயிலையும் சரி, அம்பாள் கோவிலையும் சரி, பெண் பரிவார தெய்வ கோயில்ல பாருங்க, எல்லாமே திருவிழா ரொம்ப விசேஷமா கிடக்கும். இதான் இந்த ஆடி மாசம். சுபகாரியத்துக்கு கிடையாது, இறைவனை வழிபாட பண்ணக்கூடிய மாதம் எதுனா இந்த ஆடி மாசம் தான். இந்த ஆடி மாசத்துல முதல் விசேஷம் என்னங்க? ஆடி அமாவாசை. இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்காத அமாவாசை மகாலய அமாவாசை. ஆடி மாசம் 8ஆம் தேதி வருது. அனைவருமே இறந்த முன்னோர்கள் கண்டி நீங்க வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பா இறை அருள் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய காலம் பாத்தீங்கன்னா ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. 13ஆம் தேதி தான் வருது இந்த ஆடி பெருக்குங்கிறது. பொதுவா அந்த பெண்களுக்கு அது உகந்த நாள். அதை விட 12ஆம் தேதி வருது பாருங்க, சூப்பரான ஒரு காலம் ஆடிப்பூர திருவிழா. எல்லா கோயில்லையும் பாருங்க திருவிழா விசேஷமா நடக்கும். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அனைவருமே பாருங்க, இந்த ஆடி மாசத்துல இறைவனை தேடி பயணிக்கூடிய நாள் இந்த ஆடி மாசம். இப்ப 12 ராசிக்கும் அம்மன் அருள் டிவில எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாங்கன்னா, அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எப்போதுமே சரி, விருச்சக ராசியுடைய குணம் பாருங்க, பயங்கரமா புத்திசாலியா ஒரு விஷயத்த யோசிக்கக்கூடிய குணம் விருச்சக ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இப்ப நீங்க ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா அந்த வேலையை பயங்கரமா திங்க் பண்ணுவார். இது 8வது ராசியால மர்ம ரகசியத்தை காக்கக்கூடிய ராசி விருச்சக ராசியை சொல்றாங்க.
எப்படி ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா அந்த விஷயத்த டக்குன்னு ஒருத்தர் ஷேர் பண்ண மாட்டாங்க. பயங்கரமா டேலண்டா யோசிச்சு அந்த விஷயத்த பல வாட்டி சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவாங்க. பயங்கரமா மைண்ட் ஷார்பா இருக்கும். இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. விருச்சகத்துடைய சிம்பிளே தான். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? கண்டிப்பா விருச்சக ராசிக்காரங்க ஆடி மாசத்தை மிஸ் பண்ணக்கூடாது. உங்க வாழ்க்கையில் இது ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். விருச்சகத்தை பொறுத்தவரை கால புருஷனுக்கு அது 4வது இடம், உங்களுக்கு பாத்தீங்கன்னா 9ஆம் இடம். இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? தயவு செய்து இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்கங்க. உங்களுடைய விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதனால நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம் கிரகம். இப்ப பார்ப்போம். உங்க ராசில இருந்து பாருங்க, 4ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல கும்ப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 5ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்காங்க, அதாவது மிதுன ராசி. அடுத்து சூரிய பகவானும் புதன் பகவானும் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சூப்பரா இருக்காங்க கடக ராசியில. 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் இருக்காரு. 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவான் கன்னிகா ராசியில இருக்கார். இதான் இந்த கிரகத்துடைய அமைப்பு. 2 கிரக பயிற்சி இந்த மாசத்துல வருது. ஆடி மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் தான் இந்த சுக்கிர பகவான் பயிற்சியாகி குருவோட சேர்ந்து இணைகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர. இதான் கிரகத்துடைய அமைப்பு. நல்லா பாருங்க, விருச்சக ராசியுடைய அமைப்பு. இப்பதான் உங்களுடைய ராசி அதிபதி நீசத்துல இருந்து வெளில வந்தார். நல்லா பாத்துக்கணும். நீசத்துல இருந்து வெளியில வந்தவர் யாருன்னா இப்ப செவ்வாய் பகவான் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி போய் உங்களுக்கு 9ஆம் இடத்துல போய் நீசம் இருந்தார். உங்க மனசு போய் ஒரு சிந்தனை இல்லாம ஒரு குழப்பத்துல இருந்தது யாருன்னா விருச்சக ராசிக்காரன். தொழில்ல பயங்கர நஷ்டத்தை பார்த்தது விருச்சக ராசி தான். இது நான் எல்லாத்துக்கும் சொல்லவில்லைங்க. பொதுவா யார் ஜாதகத்துல பலவீனமா இருந்துச்சோ, திசா புத்தி பலவீனமா இருந்துச்சு அவங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா உங்க லக்னத்துல இருந்து ஒரு கிரகம் சொல்லுவாங்க, இந்த கிரகம் இத்தனாம் இடத்துல இருக்குதுங்க, இந்த கிரகம் யோகமான கிரகம், இந்த யோகமான திசை வரும்போது யோகமான நேரம் கண்டிப்பா நடக்கும், இந்த பலவீனமான காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திக்கணும். அதான் திசா புத்தியை பார்த்துக்கிட்டு மேட்ச் பண்ணி பலன் எடுக்கணும். நம்ம எல்லா வீடியோலும் கொடுக்க காரணம். ஏன்னா பொதுவாக அந்த ஆடி மாசமே பெண் தெய்வத்துக்கு ரொம்ப உகந்த மாதங்கிறாங்க. கால புருஷனுக்கு அது 4வது வீடு. உங்க ராசில இருந்து 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கும்போது நல்லதை மட்டும் தான் செய்வார், கெட்டதை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா உங்க ராசி அதிபதி 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துக்கு வராரு. எப்ப?
கரெக்டா ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம். அப்ப நல்ல ராஜயோகம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டம் உங்க ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கும். யாரா இருந்தாலும் சரி, விருச்சக ராசியில் பிறந்தவங்க கண்டிப்பா உடல் உபாதை, மருத்துவ செலவு, விரைய செலவு பண்ணீங்களான்னு கேட்டா ஆமாங்க, ஒண்ணு தந்தை தாய்க்கு உடம்பு ஆரோக்கியம் இல்ல உங்களுடைய உடம்பு ஆரோக்கியத்துல மருத்துவ செலவு வந்திருக்கும். ஒரு மனக்குழப்பம் கண்டிப்பா இருந்திருக்கும். ஒரு இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா அதுல எத்தனை யாராச்சும் ஒருத்தர் சொல்லுவாங்க ஆமாங்க நான் பார்த்தேங்கிற வார்த்தை தான் வரும். எந்த வார்த்தையும் மாறாது. ஏன்னா அவ்வளவு கஷ்டத்தை பார்த்தாங்க விருச்சக ராசிக்காரங்க. படிப்பு கல்விலையும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு அனுகூலம் ஜனவரி மாசத்துல இருந்து உங்கள்கிட்ட இல்ல. கல்வி ஸ்தானம் கெட்டு போச்சு. வேலை உத்தியோகம் எத்தனை வேலை மாறினாலும் கேட்டு பாருங்க. சும்மா கேளுங்க, எத்தனை வேலை நீங்க மாறினீங்க ஜனவரி மாசத்துல இருந்து கேட்டா எனக்கு வேலை இல்லைங்கிற வார்த்தை தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. அவ்வளோ தடைகளை பார்த்தாங்க. வெளிநாட்டுலையும் வெளியூர்லையும் வேலை உத்தியோகத்திலையும் தடைகளை பார்த்தது யாருன்னா விருச்சக ராசி கண்டிப்பா இருந்திருக்கணும். ஏன்னா உங்களுடைய செவ்வாய் நீசமாகும் போது ஏதாச்சும் ஒரு விஷயத்த உங்களுக்கு ஒரு பலவீனத்தை கொடுத்து, ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்து, ஒரு தைரியம் இல்லாத சிந்தனைக்கு உங்களை உண்டு பண்ணியிருப்பார். அடுத்து இப்ப செவ்வாயோட கேது இணைஞ்சிருக்கா? கேது இணையவே கூடாது. ஒரு மனிதனுக்கு கேது இணைஞ்சாவே ஒரு குழப்பம் வந்துடும். எப்ப ஜூன் மாசம் கரெக்டா நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பாருங்க, 9ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, ஒரு குழப்பத்தோட இருக்கீங்களா இல்லையான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. எப்படி ஆமாங்கிற வார்த்தை தான் வரும். ஏன்னா இவ்வளவு கேதுவோட சேர்ந்தா ஒரு மனக்குழப்பம், ஒரு சரியான ஒரு சிந்தனை உங்கள்ட்ட இருக்காது. இதை பண்ணுவோமா வேணாமா சொல்லி குழப்பத்துல இருப்பீங்க நிறைய பேர் விருச்சக ராசியை பொறுத்தவரை. ஏன்னா அவங்க இவ்வளவு தடையில செஞ்சாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசி. இப்ப பாருங்க எல்லாமே மாறுது பாருங்க, டோட்டலா உங்க வாழ்க்கையே மாறுது. கன்னியில செவ்வாய் போறார், சூப்பரான பலன். இப்ப கொடுப்பாரு பாருங்க வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன். எத்தனை பேருக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ப்ரொமோஷன்? எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க ப்ரொமோஷன் போயிட்டாங்க, என்னால போக முடியல, எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, ஒண்ணு வேலையே கிடைக்குமா கிடைக்காதா, இந்த சிந்தனை உள்ளவங்க எல்லாம் வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. கரெக்டா இந்த டேட்டுக்கு அப்புறம் பாத்துக்கோங்க, அதாவது ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷனோ நல்ல அனுகூலமோ வேலை கிடைக்காத வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றமோ கண்டிப்பா 100க்கு 100% வரணும், இல்ல மாறணும். ஜாதக தசாபுத்தி இருந்தால் லாப வருமானம் சூப்பரா இருக்குங்க. வருமான இன்கம் கண்டிப்பா சூப்பரா கூட. பொருளாதார வருமானத்துல நீங்க குறையே இருக்காது, நீங்க கவலைப்படாதீங்க. வெளிநாட்டுல வேலை பார்த்து வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணுமா? கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. லாப வருமானம் பார்க்கணுமா? கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. பொருளாதார வருமானத்தை இன்கம் நல்லா பெருக்கி கொடுப்பார். கடனை அடைப்பீங்க. நிறைய பேருக்கு நான் சொல்றேன், எத்தனை பேருக்கு எவ்வளவு பேருக்கு பேங்க்ல லோன் ஏதோ எடுத்து கடன் இருக்கும், அந்த கடனை அடைக்கக்கூடிய நேரம் இருக்கு. ஏன் கடனை அடைப்பீங்கிறீங்க? ஆறாம் இடங்கிறது கடஸ்தானம், கடனுங்கிறது ஆறாம் பாகம் தான். காலபுருஷன் கன்னி தான் ஆறாம் இடத்தை சொல்றாங்க. இவர் போய் 11ஆம் இடத்துல போய் செவ்வாய் நிக்கிறாரு உங்க ராசி பிரகாரம் கன்னியில. அப்ப கண்டிப்பா கடன் அடைவ வைப்பார், கடன் சுப குறையும். ஏன்னா 11க்கு வந்தா லாப வருமானம் வரணும், அந்த கடனை அடைக்கணுங்கிறது அமைப்பு. அப்ப ஜாதக தசாபுத்தி இருந்தா கடனை அடைக்கக்கூடியவங்க எந்த பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா 100க்கு 100% மாறாது. அதே மாதிரி எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும், அந்த வழக்கை உடைக்க போறீங்க. தயவு செய்து உங்க தைரியத்தை விடாதீங்க. இப்ப உங்களுக்கு தைரியம் உங்களுக்கு வந்திருக்கணும். என்னடா லைஃப்ல ஒரு வெற்றி இல்லைன்னு சொல்லி ரொம்ப குழப்பத்துல இருக்காதீங்க. தயவு உங்களால ஜெயிக்க முடியும். விருச்சிக ராசியை பொறுத்தவரை ஜெயிக்க பிறந்தவங்க தான், தோற்க பிறந்தவங்க நீங்க கிடையாது. அந்த தைரியத்தை விடாம முயற்சி பண்ணி பாருங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்துல வழக்கு, இந்த இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், இப்ப கொடுப்பாரு பாருங்க பணத்தை. இதை எழுதியே வச்சுக்கோங்க, கண்டிப்பா கிடைக்கும். எப்ப? ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம். அதுக்கப்புறம் நீ ஆவணி மாசம் வீட்டு மனையை போட்டு வீடை கட்ட ஆரம்பிங்க, சூப்பரா சர சரன்னு போய்கிட்டே இருக்கும். ஏன் நீங்க வீடை கட்டுவீங்க, எதெல்லாம் பண்ணுவீங்க, ஏன் வழக்கெல்லாம் சரியாகணும், என்ன எதை வச்சு நீங்க சொல்றீங்கன்னு கேட்பீங்க. கண்டிப்பாக அவர் உத்திரத்துல செவ்வாய் போவார். சூரியனோட சாரத்துல போகும்போது எப்படிப்பட்ட வழக்கையும் உடைச்சு விடுவார். உங்களுக்கு 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கனாலதான் அரசாங்கம், அரசு மூலம் உள்ள வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அரசாங்க எக்ஸாம் தயவு செய்து எழுதுங்க. விருச்சிக ராசி என்பவர்களே கண்டிப்பா எழுதுங்க, விட்டுறாதீங்க. மாணவ மாணவி அனைவரும் சொல்றேன், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க வேலை எழுதினா ரிசல்ட் இருக்குது. உங்க லக்னத்தோட சூரியன் இருந்தா கண்டிப்பா அரசாங்க வேலை இருக்கு. ஏன்னா 9ல சூரியன் உங்களுக்கு செவ்வாய் சூரியோட சாரத்துல போறதுனால கண்டிப்பா ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க வேலை வரணுங்கிறது விதி. மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கம் எந்த அரசாங்கம் எழுதி பாருங்க, சூப்பரா இருக்கும். தந்தை தாயுடைய ஆரோக்கியம், திருமணத்தை பத்தி கவலைப்படாதீங்க. பிடிச்ச பெண்ணை காதல் திருமணத்தை பேசி வைங்க. ஆவணி மாசம் திருமணத்தை பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு திருமணத்தை சூப்பரா இருக்குது. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்கிறார், தடைகள் கிடையாது. அதே மாதிரி பாருங்க, குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே உங்களுக்கு தாமதம் இல்லாம கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இந்த லாட்ரி உங்க எடுக்கட்டுமா வேணாமான்னு சொல்லி ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. கண்டிப்பா எடுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து ஏன் எடுக்க சொல்றேன்னா, ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு 11ஆம் இடத்துக்கு லாபத்துக்கு இந்த செவ்வாய் பகவான் வருவதால், சூரிய நட்சத்திரத்துல பாக்கியாதிபதி சாரத்துல நிற்பதால் கண்டிப்பா எடுத்து அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். மெயினா கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்குங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்குங்க, ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்குங்க, கமிஷன் ஏஜென்சி, அது மாதிரி வண்டி வாகன பிசினஸ், தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள், இதெல்லாம் தொழில் பண்றவங்க தைரியமா இனிமேல் இறங்கி பண்ணுங்க. தொழில பயங்கரமா ஒரு பலன் இருக்கு உங்களுக்கு. தொழில சூப்பர் லாபம் இருக்குது பாத்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, டாக்டர், மருத்துவர் சார்ந்த விஷயம், அடுத்து electrical field, mechanical, real estate business, இதெல்லாம் சூப்பரா இருக்கும். அரசியல் ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். எல்லாத்துலயும் உங்களுக்கு வெற்றியே தான் வருது, தோல்வி கிடையாது, பார்த்துக்குங்க. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்கிறார். நீங்க தைரியத்தை மட்டும் விருச்சக ராசியை விட்டுறாதீங்க. இனிமே நீங்க பயப்படக்கூடாது. உங்க வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமே கஷ்டத்தை நீங்க பார்க்கக்கூடாது. இனிமே நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வரும். நட்சத்திர பலன். முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? முதல் நட்சத்திரமே விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு பக்குவமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க எல்லா விஷயத்துலையும். முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போகக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. ஆனா குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறது நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. இப்ப பாருங்க, வீடு, இடம், பூமி, அம்மா மேல பாசம் வச்சிருப்பீங்க, எல்லாமே உங்கள்ட்ட நிறைய பார்க்கலாம். இப்ப பாருங்க, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறதோ, எல்லாமே சூப்பரா இருக்கு.
சுப செலவு சுபகாரியம் வீட்டுல நடக்கும். சுப செலவு பண்ணுங்க. இப்ப நான் வெளிநாடு போறேன், வெளியூர் போறேன், வேலைக்காண்டி போறேன்னா கண்டிப்பா போங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு, அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுசரத்துல பிறந்தவங்க ரொம்ப உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். 24 மணி நேரம் வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய ஒரே நபர் அனுசரத்தை தான். அரசியல், அரசாங்கம், பொதுமக்கள் சேவையில் அதிகமாக ஈடுபடணும் பண்றதுல நீங்க தான். இப்ப பாருங்க, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார், உயர் பதவி கொடுப்பார். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வியில பாக்குறது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஆனா சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா இருக்குது. நீ எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருங்க. இந்த காலகட்டம் மட்டும் நல்ல ஒரு அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது அனுசனத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா கேட்டனத்துல பிறந்தவங்க கோட்டை கட்டக்கூடிய நேரம் வருது. சுப செலவு ஏதோ இருக்கு பாத்துக்குங்க. வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ இல்லை வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ இல்லை தொழிலில் ஒரு மாற்றமோ எல்லாமே சூப்பரா இருக்கு. கண்டிப்பா ஒரு நல்ல விஷயம் உங்களை லைஃப்ல நடக்கும்போது பாத்துக்குங்க. நல்ல ஒரு அனுகூலம் இருக்குது. ஏன்னா புதன் கொஞ்சம் வக்ரமாறாரு, கொஞ்சம் பாத்துக்குங்க. கொஞ்சம் உடல்ல ஒரு மந்த செலவு மாதிரி கொடுக்கும், ஆனா பெருசா பாதிக்காது. அரசியல், அரசாங்க வேலை, ஐடிஐ ஃபீல்டு, மெக்கானிக்கல் ஃபீல்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு ஃபீல்டு, அடுத்து கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. பட்டையை கலப்பலாம். கேட்ட நிலைச்சல் பிறந்து கோட்டை கட்டக்கூடிய நேரம் வருது. வரக்கூடிய ஆடி மாத பலன் விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.